உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாராகார் இயற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றிரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும். நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தான் தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் ஈரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப. கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் அர்த்தமாம் ராமனென்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இப்போ என்ன பண்ணுறது அடுத்ததுன்னு ஆலோசனை கேட்கிறார். அப்போ மாலியவான்கிறவன், மாலியவான் யாருன்னா தாத்தா, ராவணனுக்கு தாத்தா, அதாவது மாரீசன் சுபாகுடைய அப்பா. இறந்தவர் இறந்து தீர இனி ஒரு பிறவி வந்து பிறந்தனராயின் உள்ளம் உய்ந்தனன் பிழைக்கும் பற்றி மறந்தனும் எனினும் முன்னம் சனகியின் மரபின் ஈந்த அறந்தரு சிந்தையோரை அடைக்கலம் போது ஐயா. மாலிவான் சொன்னான், அன்றைக்கே நான் சொன்னேன், நீ முதல் நாள் போரில் தோற்று வந்தவுடனே நான் சொன்னேன், நீ இதுவரை வெற்றியையே கண்டவன், தோல்வியை முதல் முறையாக முதல் தடவை போருக்கு போய் வந்தவுடனே சொன்னேன். அப்படி என்ன சொன்னேன்? நாசம் வந்துற்ற போதிலும் நல்லதோர் பகையை பெற்றேன்னு. அந்த ராமனுடைய போர்த்திறத்தை நீயே பாராட்டினாய். அவனுடைய கையினாலே எடுத்து அம்புகள் எப்படி எய்யப்பட்டன என்பதை சரி, அவனுடைய கையினால் அம்புகள் எப்படி எய்யப்பட்டன என்பதை சொல்லும்போது ஒரு கூனி மண் உருண்டையை வீசியதை போல் லாவகமாக வீசினான் என்று அவனுடைய பெருமையை சொன்னாய். அப்படிப்பட்டவரோடு நீ போர் புகுவது தகாது என்று நான் சொன்னேன். நீ கேட்கவில்லை. இன்றைய சூழ்நிலையில் நீ அனைவரையும் இழந்து விட்டு எல்லா உன்னுடைய முக்கியமான குழந்தைகளை எல்லாம் இழந்து விட்டாய். இப்பொழுதாவது ஜானகியை திரும்ப ஒப்படைத்து விட்டு மறுபடியும் நீ அந்த ராமனுடைய திருவடிகளை சரண் புகுந்தால் நீ உய்து கொள்ளலாம், உன்னுடைய குடும்பம் உன்னுடைய குலமும் தழைக்கும் என்று சொன்னான். எனவே புத்தியை பேதலித்து விட்டால் பெரியவங்க சொன்னதை கேட்க தோணாது. அப்போ சொன்னால், மறிகலர் குடித்து வானை மண்ணொடும் பறிக்க வல்ல எரிபடை அரக்கரெல்லாம் இறந்தனர். இலங்கை ஊரும் சிறுவனும் நீயும் அல்லால் யார் உளர்? ஒருவர் தீர்ந்தார் வெறிதினம் வென்றி என்றான் மாலி வேல் விளைது ஓர்வான். எல்லாரும் போயிட்டாங்க, இனிமே நீ வாழ்ந்து என்ன பண்ண போற? உன்னுடைய குழந்தைகள்லாம் போய்விட்டது, நீயும் இந்திரஜித்தன் இருவர் தான் இப்போ இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மாலிவான் தாத்தாவாகியவன் புத்தியை சொல்றான். ஏற்கனவே மாலிவான் சொன்னான், கரதூடனர்கள் உன்னை போல வீரம் பெற்றவர்கள், அவர்களே ராமனுடைய அஸ்திரம் அவர்களை விண்ணுலகுக்கு அனுப்பியது. உன்னை விட பலசாலியான வாலியை ராமன் கொன்றுவிட்டான். ஆகவே உன்னுடைய பலமெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லைன்னு சொன்னான். இப்போ ராவணனுக்கு மறுபடியும் கோபம் வருது. மைதன் என் மற்றையோர் என் அஞ்சினர் வாழ்க்கை வேட்டீர் உய்ந்தனர் போவீர் நாளை ஊழ்வென் தீயின் ஓங்கி சிந்தினன் மனத்தரோடு அக்குரகினை தீப்பன் என்றான். மெய்ந்திர அரக்கன் வேந்தன் மகன் இவை உளம்பலுற்றான். இப்போ சொன்னான், ஒரு குரங்கு, சாதாரண ஒரு குரங்கு கூட்டம், ஒரு மனுஷன், இது ரெண்டுமே அற்பமான ஜீவன்கள். நான் எத்தனை வருஷம் தவம் பண்ணேன், என்னுடைய ஆயுள் முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் எப்போதும் எவராலும் வெலப்படாத வரம். ராவணனை என்ன சொன்னான், முக்கோடி 3 கோடி வருஷம் தவஸ் பண்ணானான். முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் எப்போதும் எவராலும் வெலப்படாத வரம், யாராலையும் என்னை ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்கும்போது மனிதனை மாத்திரம் விட்டுட்டான். அதனால் மனிதனுடைய ஆற்றல்ங்கிறது அளவற்றது. இப்போ அப்படி ஜெயித்தவன் எனக்கு வந்து என்னை இவங்க ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். அப்போ இந்திரஜித் சொன்னான், அப்பா, எல்லா யுக்திகளையும் கையாண்டு தோற்றுவிட்டோம். இப்போ கடைசியாக ஒரு யுக்தி இருக்குன்னா என்னன்னா, ராமருக்கு பலம் எதுன்னு கேட்டால் சீதை தான் பலம். அதனால தான் வைஷ்ணவத்தில் சொல்லும்போது தாயாரை வணங்கி கடவுளை வணங்கணும்போம். ஏன்னா பெருமாள் சன்னதி சாத்தியிருந்தா கூட தாயார் சன்னதி எப்பவுமே திறந்துருக்கும். தாயார்கிட்ட போய் நம்ம கோரிக்கையை சொல்லிட்டு போயிட்டா போதும். இப்போ குழந்தைகள் என்ன பண்ணும், அம்மா மூலமாக தான் அப்பாட்ட ரெக்கமெண்டேஷனுக்கு போகும். அது மாதிரி தாயார் மூலமாக தாயார் இருப்பதனால் பெருமாளுக்கு பலம் ஜாஸ்தி. அதனால நம்ம தாயார் இறந்து விட்டால் என்றால் இவ ராமன் சோர்ந்து போய்விடுவான், சுலபமாக வென்று விடலாம். அதனால நாம் ஒரு மாயா சீதையை படைப்போம். எப்படி ராமனை மாயா ராமனை மாயா ஜனகன் மாயா ராமன் படைத்து ஏமாற்றினோமோ, சீதையினுடைய உருவத்தில் ஒரு மாயா சீதையை நான் ஏற்பாடு பண்ணுறேன். அந்த சீதையை போர்க்களத்துக்கு அந்த மாயா சீதையை அழைத்து சென்று ராமர் முன்னால் அந்த மாயா சீதையை கொல்லுவோம். கொன்ற உடனே ராமனானவன் தன்னுடைய மனம் தளர்ந்து விடுவார். அப்பொழுது நாம் சுலபமாக ராமனை போரில் வென்று விடலாம் என்று ஒரு யுக்தியை சொல்றான். சொன்ன உடனே மாயா சீதையை இந்திரஜித் படைத்து மாயா சீதையை அழைத்து கொண்டு நேராக போர்க்களத்துக்கு வருகிறார்கள். ராமன் பார்க்க இந்திரஜித்தானவன் மாயா சீதையை உடைவாளால் வெட்டுகிறான். அந்த மாயா சீதையானவள் அலறிக்கொண்டு உயிரிழக்கிறாள். இதை பார்த்த உடனே ராமனுக்கு அப்படியே அதிர்ச்சி. ராமன், லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர் எல்லோருமே அதிர்ச்சியில் நிலை குலைந்து போகிறார்கள். ராமனுடைய புலம்பல் நிறைய வருது. இதற்காக தானா உன்னை காலத்துக்கு அப்பவே நான் வர வேண்டாம் என்று சொன்னேனே, என்னுடைய பேச்சை மீறி வந்தாயே என்று சொல்லி ராமன் கதறுகிறான். அது பல பாடல்கள். அப்பொழுது வீடணன் அங்கு வருகிறார். வீடணன் சொல்கிறார், சுவாமி, இந்த அரக்கர்களை நம்ப முடியாது, அதனால் இவர்கள் ஏதோ மாய வித்தைகள் சொல்கிறார்கள், அதனால் நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று சொல்லி தான் ஒரு வண்டு உருவாகி அசோகவனத்துக்கு பறந்து செல்கிறார். அசோகவனத்துக்கு பறந்து சென்று அங்கே சீதை கவலை தோய அமர்ந்திருப்பதை பார்த்துவிட்டு வந்து இங்கு வந்து ஆறுதல் சொல்கிறார். இது இந்திரஜித்துடைய மாயாஜாலம், அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுடைய போரை தொடருங்கள் என்று சொல்லி ஆறுதல் சொன்ன மறுபடியும் தெம்போடு போர் நடக்கிறது. இப்போ இந்திரஜித்துக்கு தெரிந்து போய்விட்டது, வீடணன் போய் பார்த்து விட்டு வந்து ஆறுதல் சொல்லிவிடார்னு. உடனே வீடணன் ராவணனிடம் சொல்கிறான், நிகும்பலை என்ற இடத்துல போய் நான் தனியாக இந்த போர்க்களத்திலிருந்து அப்புறப்பட்டு ஒரு யாகம் செய்கிறேன், சத்ரு சம்ஹார யாகம். நான் அங்கே ஒரு யாகம் செய்து திரும்ப வந்தால் என்னுடைய பலம் கூடும், எதிரிகளை வென்று விடலாம்னு நிகும்பலை யாகம் என்று அங்கே போகிறார். நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன், விஸ்வாமித்திரர் வரும்போது தருவனத்தில் யான் இயற்றும் தவவேள்விக்கு இடையூறாக இடைசிறு காமம் என்னும் சொல்லி கம்பன் காட்டுவான். தருவனத்துள் யான் இயற்றும் தவ வேள்வின்னு யாக ஒரே விஷயத்தை வைத்து நல்லதும் செய்யலாம், செட்டதும் செய்யலாம் இல்லையா? ஒரு அணுகுண்டு என்பது சொல்லும்போது சொல்லுவோம், ஒரு அணுவினால் ஆக்கப்பூர்வமான செயல்களும் செய்யலாம், அழிவும் செய்யலாம். அதனால் அந்த பொருள் வந்து கருவிக்கு ஒரு கத்தி இருக்குன்னா கத்தியை வைத்துக்கொண்டு 5 வகையான பயன் செய்யலாம். ஒரு சமையல்காரன் கையில் ஒரு கத்தி கிடைத்தால் அவன் அதை வெங்காயம் நறுக்குவான். அதே கத்தி ஒரு கசாப்பு கடைக்காரன் கைக்கு போச்சுன்னா அதை ஆடு மாடுகளை வெட்டும். அதே கத்தி ஒரு டாக்டர் கையில் இருந்தால் ஒரு உயிரை காப்பாற்றும். அதே கத்தி ஒரு மாணவன் கையில் இருந்தால் பென்சில் சீவ உபயோகப்படும். ஆனால் கத்தியுடைய பலன் ஒன்று தான், அது உபயோகப்படுத்துவோனை பொறுத்து அதனுடைய மதிப்பும் விலையும் மாறும். இப்போ அதே மாதிரி இந்த மந்திரங்கள் உபயோகப்படுத்துபவர்களை பொறுத்து மாறும். இந்த யாகமும் அப்படித்தான். நல்ல முனிவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உலக சேமத்துக்காக, உலகம் நன்றாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லவர்கள் வாழணுங்கிறதுக்காக முனிவர்கள் யாகம் பண்ணுவார்கள். அசுரர்கள் அதே யாகத்தை தான் பலம் பெறணும், தான் சக்தி உள்ளவனாக இருக்கணும், எல்லாரையும் ஒழிக்கணும், தான் மாத்திரம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அசுரர்கள் அதே யாகத்தை செய்வார்கள். நாம் வீடுகளில் நாம் நல்லா இருக்கணும், நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக யாகங்கள் ஹோமங்கள் பண்ணுவோம். மந்திரங்கள் ஒன்று தான், பலன் உபயோகங்களை பொறுத்து மாறும். அதனால அந்த காலத்துலேருந்து என்ன பண்ணுவார்கள்னா, அந்த கெட்டவர்கள் யாகம் பண்ணும்போது அதை தடுத்து நிறுத்த வேண்டியது இறைவனுடைய கடமை. ஏன்னா அவன் கைக்கு அது போயிடுச்சுன்னா அது உபயோகம் வேறு விதமாயிடும். இப்போ எப்படி தீவிரவாதிகள் கையில் எப்படி ஆயுதங்கள் போனால் அதை எப்படி பறிமுதல் பண்ணி அதை பலன் இல்லாமல் ஆக்குறோமோ, சொல்கிறோம்ல, எத்தனையோ பேருங்க அணுகு இங்கே குண்டு வச்சாங்க, அதை அணைத்து விட்டார்கள் என்று. அதுபோல் ஒரு விஷயம் நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நம்முடைய அறிவுங்கிறத ஒரு ஆயுதம்னு சொல்லுவாங்க எல்லாரும். சொல்லும்போது அறிவு ஒரு ஆயுதம். அதை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நல்லதுக்கு பயன்படுத்தினால் அது நமக்கும் மற்றவர்களுக்கும் பலன் தரும். இந்த அறிவை கெட்டதுக்கு பயன்படுத்தினா அது நமக்கும் அழிவை தரும். அது கூர்மையான ஆயுதம் அறிவு. அதே போன்று தான் இந்த யாகங்களும். இப்போ நிகும்பலை யாகம் பண்ண நிகும்பலை என்ற இடத்துக்கு இலக்குவன் ராவணனுடைய அனுமதியோடு போகிறான். இங்கே ராமர் ராவணனோடு போரிட்டு கொண்டிருக்கிறார், மற்ற வானர மற்ற அரக்கர்களோடு போரிட்டு கொண்டிருக்கிறார். இப்போ வீடணன் சொல்கிறான் லக்ஷ்மணனை நோக்கி, சுவாமி, இந்திரஜித்தன் நிகும்பலைக்கு சென்று விட்டான். அவன் யாகம் செய்து வெற்றிகரமாக யாகம் செய்து விட்டால் இன்னும் போர் கடுமையாக இருக்கும். போர் நிறுத்தம் செய்ய முடியாது, வெல்வது கடினமாகிவிடும். ஆகவே அந்த யாகத்தை தடுத்து நிறுத்தி நாம் இந்திரஜித்தை அந்த யாகத்தை செய்ய விடாமல் செய்ய வேண்டும், வாங்க புறப்படுவோங்கிறான். உடனே ஆஞ்சநேயரை அழைத்து கொண்டு வீடணன், இலக்குவணன் மூவரும் ஆஞ்சநேயருடைய தோளிலே அமர்ந்தபடி நிகும்பலைக்கு செல்கிறார்கள். நிகும்பலையிலே இந்திரஜித்தன் யாகத்தை துவங்கும் பொழுது, அந்த காலத்தில் எப்படின்னு கேட்டால், ஒரு வீரன் போருக்கு அழைத்தால் எந்த காரணம் கொண்டும் தடுக்கக்கூடாது, மறுக்கக்கூடாது. இந்திரஜித்தை போருக்கு அழைக்கிறான் இலக்குவன். இவர்கள் மூவரும் இந்திரஜித்துடைய யாகத்தை தடை செய்து அவர்கள் போருக்கு அழைத்தவுடன் இருவரும் போர் நடைபெறுகிறது. இப்போ இந்திரஜித்தனுடைய கோபம் வீடணன் மேல் திரும்புகிறது, சித்தப்பா மேலே. இவர் தானே இருந்து எல்லா வகையான நம்முடைய அரக்கர்களுடைய சூக்ஷ்மங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று இலக்குவணனை தாக்க முற்படுகிறான். ஆஞ்சநேயர் இந்திரஜித்தனோடு யுத்தம் செய்கிறார். ஆஞ்சநேயருக்கும் இலக்குவணனுக்கும் யுத்தம் நடக்கிறது. இப்படி பல வகையான யுத்தங்கள் நடந்து கடைசியிலே இலக்குவன் அஸ்திரத்தினால் இந்திரஜித்தன் வீழ்கிறான் என்ற அறிவோடு நிறைவு செய்து இந்திரஜித்தன் இலக்குவன் போரிலே கொன்று விடுகிறார் என்ற செய்தியோடு இந்த செய்தியை ஏந்தி ராவணனுக்கு போய் சேர்கிறது. ராவணனுடைய புலம்பல் அடுத்த வாரம் தொடரும் என்ற நிலையோடு இந்த கொஞ்சம் சுகந்தி கொஞ்சம் மியூட் பண்ணிக்கிங்க, நீங்கள் இடையில பேசாதீங்க, கொஞ்சம் சவுண்டு கிளியராக வராது. ஏன் இது அந்த நிலையிலே ராவணனுக்கு அந்த செய்தி போகிறது என்ற நிலையோடு இந்த வாரத்தை நிறைவு செய்து இன்னும் ஓரிரு வாரங்களில் ராமாயண சொற்பொழிவு நிறைவு பெறும். அதைத் தொடர்ந்து நம்முடைய அடுத்த ஆழ்வார்களுடைய பெருமையை பற்றி அடுத்த வாரம் தொடருவோம் என்ற நிலையோடு இந்த வாரம் நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோரம்பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கந் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.